கொலையும் செய்வாள் பத்தினி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான். அது எப்படின்னா, கட்டுன புருஷனுக்கோ பெத்த பிள்ளைகளுக்கோ ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னு வந்தா அந்த பிரச்சனைக்கு காரணமா இருக்கிறவனை கொலை செய்ய கூட துணிவா அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். இத தமிழ் தெரியாததுனால தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க போல பல பேர். தமிழ்லையுமே தப்பா பல பேர் புரிஞ்சிருக்காங்க. கட்டுனவனையே கொலை பண்றது, பெத்த பிள்ளைகளையே கொலை பண்றது. இந்த மேகாலயா இன்சிடென்ட் மனசை விட்டு போவே மாட்டேங்குது சார். உண்மையிலேயே யார் யாரெல்லாம் மேகாலயா டூர் பிளான் பண்ணிருக்கீங்க, ஹனிமூன் டூர், இனிமே ஹனிமூனுக்கு போறதுனாலே அவன் அவன் யோசிப்பான். அதாவது நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா ஒரு சேஃப்டிக்காக வந்து சில பேருக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுவோம். அப்படி லொக்கேஷன் ஷேர் பண்றவங்களே நம்மளை போட ட்ரை பண்ணாங்கன்னா நம்ம என்னதான் செய்யறது புரிய மாட்டேங்குது. இதுல அந்த பொண்ணு எதுவுமே தெரியாம இவன் பின்னாடி போயிருக்கான் பாருங்க. எனக்கு அதை நினைச்சாதான் அவனை நினைச்சு அவன் எப்படி சந்தேகப்படுவான். முதல்ல துளி சந்தேகம் இருந்தாலும் அவன் கிளம்பி போயிருப்பானா? அப்படியே போயிருந்தாலும் தனியா அது கூட இருந்திருப்பானா? கொஞ்சம் கூட அது வெளியில காட்டாம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க சார். இப்போ அந்த பொண்ணோட அண்ணன் சொல்றா, ஐயா நாங்க கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சோம்னு சொல்லி வெளியில எல்லா இடத்துலையும் பயங்கரமா பேசுறாங்க. பட் நாங்க கட்டாய கல்யாணம்லாம் பண்ணல. அவ கல்யாணத்துக்கு ஷாப்பிங் எவ்வளவு சந்தோஷமா பண்ணான்னு கூட இருந்த எங்களுக்கு தான் தெரியும். துளி கூட அவ மூஞ்சியில வருத்தமே கிடையாது. இப்ப யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை அந்த பொண்ணு நான் இவனைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி அவனோட காதலனை காமிச்சிருந்தா கண்டிப்பா அவங்க வந்து அந்த பயலை அடிச்சு துரத்திருப்பாங்க, சொல்ல முடியாது. அவங்களே கொன்னு போட்டாலும் போட்டிருப்பாங்க. செஞ்சிருக்கலாம், நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. நாட்டுலலாம் அதெல்லாம் வந்து சும்மா இந்த துணியை ஊற வச்சு துவைச்சு காய போற மாதிரி டெய்லி செய்வாங்க, கூச்சமே பட மாட்டாங்க. அதுல இந்த பொண்ணு சொல்லலை அப்படின்றது மட்டும் ஓரளவுக்கு வெளியில ஸ்ப்ரெட்டான இன்ஃபர்மேஷன். இதுல 20 லட்சம் ரூபா அந்த பொண்ணு கொடுக்குறேன்னு இருக்கான். 20 லட்சம் ரூபாய். கடைசி நேரத்துல திட்டத்தையே கேன்சல் பண்ணலாம்னு நினைச்சாங்களா? இல்ல இல்ல, முன் வச்ச காலை பின் வைக்க கூடாது, போகணும்னு முடிவு பண்ணிட்டா போட்டு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு தான் எல்லாத்தையும் எங்கே வச்சு கொலை பண்ணணும், எங்கே தூக்கி போடணும், அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து தப்பிச்சு போகணும், இது அத்தனையுமே அந்த பொண்ணு பிளான் பண்ணியிருக்கு. இது எல்லாமே எதனால மாட்டினாங்கன்னா, அந்த கோடாரி இருக்குல்ல போட்டிருக்காங்க, தனியாக கூட்டிட்டு போயிருக்க அந்த பொண்ணு, ஆளே இல்லை, இந்த இடத்துல அடிச்சா எவனுமே அவனை காப்பாற்ற வரமாட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கொல்லுங்க, அவனை விடாதீங்க, அவனை கொல்லுகே அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அவனை பின்னாடி வந்தவங்களுக்கு சிக்னல் கொடுத்தோன்னு அடிச்சு போட்டு என்ன பண்ணிட்டாங்க, அதையெல்லாம் அங்கனுக்குள்ளேயே அப்படி அப்படியே போட்டு போயிட்டாங்க போல. அதுதான் அங்கே நடந்த ஒரு பெரிய ட்விஸ்ட். அந்த ஒரு கோடாரி தான் இவங்க அத்தனை பேரும் இப்போ நல்லா அதாவது கொத்தா சிக்கினதுக்கு காரணம் அந்த கோடாரி. அப்புறம் அதை அடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அவர் பர்சுலேருந்தே காசு எடுத்து, செத்து போயிட்டான்ல புருஷன், அவன் பர்சுலேருந்து காசு எடுத்து அவங்களுக்கு செட்டில் பண்ணிருக்கு, ஒரு 20,000 ரூபா செட்டில் பண்ணிருக்கு போல. இதுவும் அவனுக்குள்ளேயே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் 4 பேரை பைக்கில் கிளம்பி போய் சார் கொன்னுட்டோன்ற ஒரு குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லை. இருக்கிறதுல அல்டிமேட்டு அதான். அவ அண்ணன் சொல்லியிருக்காப்புல, என் தங்கச்சி தப்பு செஞ்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவ தான் செஞ்சான்னு கன்ஃபார்மே ஆயிடுச்சு, அவளை தூக்குல போட்டு சாவடிங்க. அவ அண்ணன் சொல்றாப்புல, தூக்குல போட்டு சாவடிங்க. நான் அந்த குடும்பத்துக்கிட்ட போயிட்டு நான் எப்படி இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்பேன், எப்படி இதை வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவேன், தயவு செய்து அவளை விட்டாதீங்க. ஒருவேளை நீதி அவளை வந்து வெளியில விட்டாலும் நாங்க இனிமே அவளோட மீதி வாழ்க்கையை ஷேர் பண்ற இந்த சமூகம் அவளை ஒதுக்கி சார். அந்த பொண்ணு ஆக்சுவலி அது சின்ன பொண்ணு தான், உண்மையிலேயே சின்ன பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கு ஏன் பிடிக்கல, எதுக்கு பிடிக்கல, ஏன் கொலை பண்ணுச்சு, அதாவது அவன் பக்கத்துல வர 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 எனக்கு ரொம்ப வெறுப்பா கம்பளி பூச்சி விடுற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் மெசேஜ் பண்ணியிருக்கேன். கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டில் இல்லாத நேரத்துல 6 நாள்ல 6வது நாள் 6 மணி நேரம் புலம்பியிருக்கான் அந்த பொண்ணு ஃபோனில். போட்டுறணும் அந்த பொண்ணு மைண்ட் செட்டு உண்மையிலே அவனுக்கு ஒரு 10 வருஷம் பகை, இல்லை புரியாத ஒரு ஆளை ரொம்ப வருஷம் வாழ்ந்துட்டோம், கொடுமைப்படுத்துறான், தண்ணி போடுறான், இல்லை வேற ஏதாச்சும் சில்லற பழக்கங்கள்லாம் நிறையா பண்ணுறான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் உண்மையிலேயே பொறுக்க முடியாமல் அந்த பொண்ணு பொங்கி ஆளை வந்து பூசை போடுறது வேற. ஆனால் இது யோசிச்சு பாருங்களேன் கொஞ்சம் கூட சார். அதனால உங்க வீட்டு பிள்ளைகளை இனிமே கல்யாணம் பண்ணிக்கிறியாமா, இனிமே வீட்டிலே நீங்க எல்லாம் கையெழுத்து வாங்கணும், எனக்கு இவரை கல்யாணம் செய்ய சம்மதம், என் வீட்டில் எந்த கட்டாயமும் பத்தலை, ஒருவேளை என் மனசு மாதிரி நான் அவரை கொன்னுட்டேன் அப்படின்னா அதுக்கு என் வீட்டாட்கள் பொறுப்பு கிடையாது, முதல்ல பொண்ணை பற்றவங்க கையெழுத்து வாங்கிக்கங்க. கையெழுத்து வாங்கி அதை வீடியோவும் பார்த்து அந்த பொண்ணு எவ்வளோ சந்தோஷமா இருக்க ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் காமிச்சிருங்க. அப்பதான் இனிமேல் மாப்பிள்ளையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கிளம்பி வருவாங்க. ஏன்னா யாருக்கு இப்போ உள்ள என்ன நடக்குது, வீட்டுக்குள்ள என்ன நடக்குது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியல, வெளியில இருக்கிறவனுக்கு எப்படி தெரியும்? யோசிச்சு பாருங்களேன். ஒட்ட பொண்ணு எடுத்தது ஒரு குத்தம், கல்யாணம் பண்ணது குத்தம், அவ ஆசைப்பட்டான்றதுக்காக meghalaya கூட்டிட்டு போனது பெரும் குத்தம், அப்படித்தானே அப்படின்ற மாதிரி ஃபேமிலியே சதஞ்சு போயிடுச்சு.
உண்மையிலே அவரு எவ்வளவு தூரம் அந்த பொண்ணை தாங்கியிருந்தா அந்த பொண்ணு சொன்னதுக்கெல்லாம் மண்டையாட்டிட்டு கூடவே ஜாலியாக கிளம்பி ஒரு குழந்தை மாதிரி போயிருப்பான். ஆயிடுச்சு. எனக்கோ இனிமேல் கல்யாணம் பண்ண போகிறவங்களாவது முடியலை அப்படின்னா என்னால் முடியாது, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு நல்லா அடிச்சு முடிஞ்சா சண்டை போட்டு முடியை பிச்சுக்கிட்டு பத்தவங்கிட்ட சொல்லிட்டு வீட்டை விட்டு ஓடி போங்க, இல்லை வேற யாரையாச்சும் வந்து போட்டுருங்க. சம்மந்தமே இல்லாமல் பெரிய எதிர்பார்ப்போட பல பேர் வருவாங்க, அவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதீங்க.